ஏடு தூக்கி பள்ளியில் நின்று படிக்கும் குழந்தைகள் தான் நாளை நாடு காக்கும் தலைவராக வரப்போகின்றார்கள். தித்திக்கும் தென்தமிழாய் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கம். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர் நீச்சல் போட்டு நான் நித்தம் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால மீன்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் உங்கள் காதுகள். என் பெயர் ரோஷினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச வந்திருக்கும் தலைப்பு பெண் கல்வி. பெண் என்றால் பேயே இறங்கும் என்பாரையா? ஒரு பெண்ணை ஒரு மனுஷியாக மதிப்பதுதான் யாரு? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அடுத்த வீட்டுக்கு போறவதானே, உனக்கு எதுக்கு படிப்பு? பொட்டக்கோழி கூவியான் பொழுது விடிய போகுது. இப்படியெல்லாம் பெண்களை மட்டம் தட்டி பேசி உடன்கட்டை ஏற வச்சதும் சிசு கொலை செய்ய வச்சதும் இந்த சமுதாயம் தாங்க. ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்ப வளர்ச்சி அடையும். ஒரு குடும்ப வளர்ச்சி அடைந்தால் ஒரு கிராம வளர்ச்சி அடையும். ஒரு கிராம வளர்ச்சி அடைந்தால் ஒரு நாட்டின் வளர்ச்சி அடையும். ஒரு நாட்டின் வளர்ச்சி அடைந்தால் ஒரு உலகமே வளர்ச்சி அடையும். இப்படி வளர்ச்சி பெற்ற ஆண்களுக்கு சரி நிகராக பெண்களும் கல்வியில் முன்னேற்றி தான் வருகின்றோம். பெண்களுக்கு கல்வி வேண்டும், கல்வியே பேணுவதற்காக. பெண்களுக்கு கல்வி வேண்டும், உலகினை பேணுவதற்காக. கல்வியிலா பெண்கள் கல்லறின மனதில் புல் விளைந்து விடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. நாங்கள் ஒருபோதும் புல் விளைவிப்பதில்லை, நல்ல புதல்வர்கள் தான் விளைவிப்போம். அதில் ஒருவர் தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவர் கல்விக்கே பெருமை சேர்த்து இந்தியாவிலே முதல் முதலாக மருத்துவ பட்டம் பெற்றார். இவரை பற்றி கூற நான் பெருமைப்படுகின்றேன். சங்க கால புலவர்களை பற்றி நினைத்து பாருங்களேன். பல பாடல்களை பாடி அதியமானிடமிருந்து நெல்லிக்கனியை பெற்ற என் ஔவையார் தானே. ஏன் ஔவையாரும் ஒரு பெண் புலவர் தானே. அப்போதே பெண்களின் வளர்ச்சி எவ்வளவு முன்னேற்றம் இருந்தால் இந்த விஞ்ஞான காலத்தில் விண்ணை தொட்டும் பறக்கும் வளர்ந்துள்ளார்கள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினேன் பெண்கள் நடத்த வேண்டும் என்று கூறிய பாரதியாரின் கனவை நினைவாக்க நான் கடமைப்படுகின்றேன். உங்களிடம் ஒன்று சொல்ல ஆசைப்படுகின்றேன். சேலத்திலிருந்து வெறும் 300 ரூபாய் எடுத்துக்கொண்டு ஓடிய என் மூன்றாம் பாலின திருநங்கை என் அருமை சகோதரி பிரீத்திகா சுனில் இன்று அவர் காவல்துறையில் உயர் அதிகாரி ஆகியுள்ளார். அவர் உயர் அதிகாரி ஆக காரணம் கல்வியின் மீது கொண்ட பற்றுதல் தான். உங்கள் எல்லோருக்கும் தெரியுமா, என் ஐயனாகிய திருவள்ளுவர் 1330 திருக்குறளை என்றார். அதில் கல்வி என்ற ஒரு அதிகாரம் உண்டு. உங்களுக்கு தெரியுமா? கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் துணைக்காலே இருக்காது. ஏன் தெரியுமா? யார் கல்வியில் முன்னேற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு துணைக்கால் தேவையில்லை, தன்னுடைய சொந்த காலிலே நிற்பான். ஆகையால் இந்த உலகம் வளர்ச்சியுடைய முக்கிய காரணம் பெண்கள் தான், பெண்கள் தான், பெண்கள் தான். மங்கையை பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டும் அம்மா. படி படி, காலை படி, மாலை படி, நடுப்பகல் நல்ல நூல்களை படி. படித்தால் தான் இந்த உலகில் உள்ள வெற்றிப்படி அடைய முடியும் என்று சொல்லி நம் பெண்கள் நாடிய கண்கள் என்று கூறி நான் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.